Welcome to J S Diary Treasure. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பெங்களூர் பார்ட் டூ பார்க்க போகிறோம். நாங்கள் என்னென்னலாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணோம் அப்படின்றத பார்க்கலாம். வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
பிரேக்ஃபாஸ்ட்டை சுட சுட தட்டை இட்லி, சாம்பார், வடை சாப்பிட்டு நல்ல ஒரு அழகான ஒரு சாயும் குடிச்சிட்டு சூப்பராக வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நாங்கள் போன இடம் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு பிளேஸும் தொட்டமல்லூரில் இருக்கிற கிருஷ்ணர் டெம்பிளுக்கு தாங்க போனோம். ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த சுவாமி டெம்பிள். கண்டிப்பாக எல்லாரும் பார்க்க வேண்டிய டெம்பிளுங்க. இந்த டெம்பிள் பார்த்தீங்கன்னா பெங்களூர்லேருந்து மைசூர் போவோம்ல அந்த ரோட்டில் இருக்குங்க. ஃபிஃப்டி எயிட் கிலோமீட்டர்ஸ் தூரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சென்னப்பட்னா அப்படின்ற ஒரு ஊர் இருக்குது. அங்கேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தூரத்துக்கு போனோம் அப்படின்னா அழகான இந்த தொட்டமல்லூர் வந்து இருக்குங்க. ஸோ நம்ம இப்போ ட்ரெயினில் போகிறோம் அப்படின்னா சென்னை மைசூர் ட்ரெயினில் சென்னப்பட்னா அப்படின்னு ஒரு ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது. அங்கே இறங்கி அங்கேருந்து ஒரு ஆட்டோ போனீங்கன்னா டென் மினிட்ஸில் வந்து இந்த கோவிலுக்கு வந்து போயிடலாங்க. அப்ரமேயன் அப்படின்ற ஒரு கோவிலும் இங்கே இருக்கும். அதாவது ராம அப்ரமேயன்க. இங்கே வந்து ராமர் வந்து அப்ரமேயர் சுவாமியை வந்து வழிபட்டாரு. அதனாலதான் இங்க ராம அப்ரமேயன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இந்த சுவாமிக்கு வந்து பேர் வந்தது அப்படின்னு சொல்றாங்க. அப்ரமேயன் அப்படின்னா என்ன அர்த்தம்னா எல்லை இல்லாதவன் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தங்க. ஸோ அடுத்து அழகா தனி சன்னதியில வந்து பாத்தீங்கன்னா கிழக்கு சைட்ல வந்து அரவிந்தவள்ளி தாயார் நம்மளுக்காக அழகா இருப்பாங்க. இந்த வெள்ளிக்கிழமையில வந்து செந்தாமரை மலரால வந்து இவங்களுக்கு வந்து அழகா நம்ம அரைச்சிட்டு வந்தோம் அப்படின்னா செல்வம் வந்து சேரும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இது வந்து வர வருகைங்க. ஃபர்ஸ்ட் இப்ப நம்ம இந்த கோவிலோட எப்படி இந்த வந்தது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம பார்ப்போங்க. இந்த தொட்டமல்லூர்ல பாத்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி தவழ கிருஷ்ணர் இருப்பாரு. ஸோ இவரை வந்து தரிசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு புரந்தரதாசர்னு அப்படின்ற ஒருத்தர் வந்து வந்தாருங்க. அப்ப வந்து இந்த கோவில் வந்து பாத்தீங்கன்னா மூடி இருந்ததாம். ஸோ அவர் உடனே வெளியில இருந்துச்சு என்ன பண்ணாருன்னா ஜகத்தோதாரணா அடி சிதில யசோதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கீர்த்தனை வந்து பாடினாரு. ஸோ இவர் பாடிட்டு இருக்கும் போதே வந்து பாத்தீங்கன்னா அந்த கோவிலோட கதவு வந்து அழகா திறந்துதான். அப்ப வந்து நவநீத கிருஷ்ணர் வந்து என்ன பண்ணார்னா கண்ணன் வந்து தான் தலையை திருப்பி இவரை வந்து எட்டி பார்த்தாராம். ஸோ அதனாலதான் இன்னைக்கு வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த தவழ கிருஷ்ணர் வந்து தலையை திருப்பி தான் எப்பவுமே இருப்பாரு. ஸோ இதுதான் வந்து இந்த கோவிலோட இதுங்க. இந்த கோவில் பாத்தீங்கன்னா இன்னும் வந்து அவருக்கு எழுத்த மாதிரியே வந்து பாத்தீங்கன்னா இந்த சுவாமி நம்மளுக்கு அந்த இவர் இருக்கார்ல அவரோட சன்னதியும் வந்து மண்டபமும் இருக்குங்க. ஸோ கண்டிப்பா உங்களுக்கும் வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சது அப்படின்னா கண்டிப்பா நீங்க இந்த மைசூர்ல இருக்கிற தொட்டமல்லூர் கோவிலுக்கு வந்து போய் பார்த்துட்டு சூப்பரா அவங்களோட அருளையும் வந்து பெற்றுட்டு வாங்குங்க. தொட்டமல்லூர்லேருந்து அழகா வந்து பாத்தீங்கன்னா மத்தூரை நோக்கி தாங்க போனோம். மத்தூர்ல வந்து பாத்தீங்கன்னா உக்ர நரசிம்மரோட ஆலயம் இருக்கு, நரசிம்ம சுவாமி டெம்பிள் இருக்கு. ஸோ அங்கதான் வந்து அடுத்து போனோம். அந்த கர்நாடகா மாநிலத்துல வந்து நிறைய நகரங்கள், கிராமங்கள், பஞ்சாயத்து எல்லாமே இருக்கு. ஸோ அப்படிப்பட்ட இடத்துல இந்த மத்தூர்ன்ற இடத்துல தான் வந்து உக்ர நரசிம்மர் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து அழகா வந்து காட்சி தராரு. இந்த கோவில்ல பாத்தீங்கன்னா ஒரு ஒரு சன்னதிக்கும் ஒரு ஒரு வரலாற்று கடை இருக்கு. இந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னா மகாபாரதத்தோட கடை கதையோட சேர்ந்து இருக்க கோவில் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஒரு முறை பார்த்தீங்கன்னா அதாவது துவாபர யுகத்துல வந்து பல மைல் தூர பரப்புல வந்து இருந்ததாகவும் இந்த கோவில் வந்து சொல்லப்படுதுன்னா, மத்தூர் வந்து மகாபாரத அந்த யுத்தம் நடக்கும்போது அர்ஜுனாபுரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடமா வந்து இந்த கோ இந்த ஊர் வந்து இருந்ததாங்க. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா மகாபாரத போரோட இறுதிக்கட்ட முக்கியமான சண்டை வந்து பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் நடந்துட்டு இருந்துச்சாம். ஸோ அந்த நேரத்துல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய உயிர்கள் வந்து அழிஞ்சு போச்சுல்ல, அது எல்லாத்தையுமே வந்து அர்ஜுனன் பார்த்துட்டு அவருக்கு மனசு ரொம்ப கஷ்டமா போச்சா. நம்ம இறந்து போறவங்க நம்ம எதிரியா இருந்தா கூட வந்து ஆனா ரத்த சம்பந்தம் வந்து இருக்குல்ல. ஸோ அதனால அவர் என்ன பண்ணாருன்னா அர்ஜுனன் வந்து கிருஷ்ணர் கிட்ட போயிட்டு வந்து ஒரு முறை நீ எடுத்த வந்து உக்ர நரசிம்ம அவதாரத்தை வந்து எனக்கு காட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாருங்க. ஆனா வந்து என்ன பண்ணிட்டாருன்னா ஆஹ் கிருஷ்ணர் வந்து காமிக்கல. ஏன் அப்படின்னா அப்ப காமிக்கும் போது இந்த யுத்தமே நடந்துட்டு இருக்கு. ஏற்கனவே அர்ஜுனர் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப மனசு வந்து பாரமா இருக்காரு இந்த மாதிரி இறந்துட்டு. ஸோ இது எல்லாத்தையும் இன்னும் பார்த்துட்டாரு அப்படின்னா அவரோட மனசு வந்து இன்னும் கஷ்டமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா தன்னோட நரசிம்ம பெருமான் அந்த அவரதா அவதாரத்தை வந்து அவர் வந்து காட்டாம இருந்தாருங்க. ஸோ இது வந்து இப்பதான் வந்து கிருஷ்ண பகவானுக்கு வந்து அர்ஜுனனோட மனசு வந்து புரிஞ்சுது. ஸோ இது இப்படி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாருன்னா நம்ம இந்த காட்சியில வந்து தோற்றம் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் வந்து முடிவு எடுத்தாரு. ஸோ ஏன்னாக்கா நம்ம அப்படியே வந்து அவரோட வேண்டுகோளை கேட்டுட்டு வந்து அவரோட அவதாரத்தை வந்து முன் தோன்றி விட்டோம் அப்படின்னா சில காலம் வந்து அவனுக்கு யுத்தத்துல வந்து கொண்டிருக்கும் கிருஷ்ணரோட நிலை வந்து விலகி நிற்க நேரிடும். அதனால வந்து அப்படியும் ஒரு இது பண்ணாம அவர் வந்து தடுத்துட்டு இருந்தாரு. ஆனா வந்து என்ன பண்ண அர்ஜுனோட ஆசையும் வந்து நிராகரிக்க நிராகரிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோலத்தை வந்து காட்சியை வந்து பிரம்ம பகவான் மூலம் காட்டுவதாகவும் அவர் வந்து உறுதி கொடுத்தாரு. ஸோ பிரம்ம பகவானும் கிருஷ்ண கேட்டு சரி ஓகே உக்ர நரசிம்ம பெருமான் அப்படின்னு சொல்லிட்டு இரண்ய கசிப்பு வந்து எப்படி வந்து அழிச்சாரோ அந்த இடத்துலதான் வந்து அழகா எட்டு கைகள் மூன்று கண்களை கொண்ட அந்த நரசிம்மரோட நிலையில வந்து சூப்பரா வந்து நம்மளுக்கு வந்து இந்த இடத்துல மத்தூர்ல வந்து அழகா வந்து காட்சி அளிக்கிறாரு. அவர் பார்க்கறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த இந்த மாதிரி இருந்தாலும் கண்டிப்பா இவரை போய் நம்ம போய் ப்ரே பண்ணோம், மனசார ப்ரே பண்ணோம் அப்படின்னா இவர் கொஞ்சம் கூட தயங்காம வந்து நம்ம என்ன கேட்குறோமோ சொல்லிட்டு அதை வந்து அள்ளி தருவாரு. அப்படிப்பட்டவர் வந்து இந்த நரசிம்மர். கண்டிப்பா வந்து உங்களுக்கு சான்ஸ் கிடைச்சது அப்படின்னா இந்த கோவிலை போய் நீங்க போய் கண்டிப்பா பாருங்க.
நம்ம சேனல் ஜேஎஸ் டைரி ட்ரெஷருக்கு லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் வந்து ஷேர் பண்ணி உங்கள் சப்போர்ட் எப்போவுமே கொடுக்குற மாதிரி கொடுங்க. இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். பாய், டேக் கேர்.